The Road Not Taken, Robert Frost எழுதின ஒரு ஃபேமஸ் போயம். அதில் பொயட் ஒரு ஃபாரஸ்ட் வழியாக போய்கிட்டு இருப்பார். அப்போ ரெண்டு பாதை பிரியும். எந்த பாதை வழியாக போக அப்படின்னு அவர் டெசிஷன் மேக் பண்ணுவார். அதுதான் இதனுடைய முக்கியமான தீமாக இருக்கும் அந்த போயமில். நாங்கள் ஒரு முறை சென்னையிலேருந்து ஃபேமிலியாக ரெண்டு காரில் கிளம்புனோம். தடா ஃபால்ஸ் பார்க்குறதுக்காக போய்கிட்டே இருந்தோம். எங்கள் காரை ஓட்டுனது என்னுடைய ப்ரோ தான். அவன் எனக்கு எப்போவுமே கூகுள் மேப்பு மேலே அவ்வளோ நம்பிக்கை. அதனால் கூகுள் மேப்பை பார்த்து கிட்ட வரைக்கும் போயிட்டோம். ஆனால் கடைசியில் ரெண்டு பாதை பிரிஞ்சது. அதில் ஒரு பாதை கொஞ்சம் குறுகலான மண் பாதையாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் பயந்தோம், வேண்டான்னு சொன்னோம். ஆனால் என் தம்பிக்கு எப்போவுமே அதிகப்படியான நம்பிக்கை உண்டு, கூகுள் மேப் பொய் சொல்லாதுன்னு. ஆனாலும் அவன் வேகமாக அந்த குறுகலான பாதை வழியாக ஓட்டிட்டான். அன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, அதை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சின்ன சைக்கிள் வந்திருந்தால் கூட அன்றைக்கி ரொம்ப டேஞ்சர் தான். மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வேறு பாதை வழியாக எங்களுக்கு முன்னாலேயே அங்கே போயிட்டாங்க. ஆமாம், வாழ்க்கையில் கூட நமக்கு ரெண்டு விதமான பாதைகள் காணப்படும். எதை நம்ம செலக்ட் பண்ணி போக போகிறோம்? ஒன்று ரிஸ்க் நிறைஞ்சதாக இருக்கலாம், இன்னொன்று ரிஸ்க் இல்லாதது கூட இருக்கும். நீங்கள் தான் உங்கள் பாதையை நீங்கள் சூஸ் பண்ணணும். வாழ்க்கை இனிக்கட்டும்.